Why the fuck I gotta remind you that I run this shit?
மற்ற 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 ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு போவாங்க. போங்க போங்க.
மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதோடு மேற்கொள்வதோடு அவர்களது அறிவு, திறன், மனப்பாங்கு வளர்க்கவும் சமூகத்தோடு ஒற்றுமையாகவும் நல்லிணக்கத்தோடு ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு ஒரு களமாகவே அமைந்துள்ளது என்பதை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தமிழர்கள் ஒன்றிணைந்து மேற்கொள்ளும் இச்சமூக பணியானது எமக்கோர் மகத்தான சேவையாகவே கருதுகின்றோம். இவர்களது சேவையானது நீண்ட காலம் தொடர்ந்து எம் மாணவ செல்வங்களுக்கு பயன்பெற இறைவனும் துணை நிற்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு எமது நிகழ்வினை ஆரம்பிக்கும் முகமாக முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். மங்க முதற் சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எமது வித்தியாலய முதல்வர் அவர்களை அழைக்கின்றேன். தமிழ் உணர்வோடு தமிழரின் உரிமை மீட்பிற்காகவும் எமது பாரம்பரிய மொழி, கலை, பண்பாட்டை காப்பதற்காகவும் தங்களின் இன்னுயிரை அர்ப்பணித்த உயரியவர்களுக்காகவும்
மண் தோன்றா காலத்தே தோன்றிய முதல் மொழி செம்மொழி என்றெல்லாம் தமிழ் மொழியை.
போற்றுகின்றார்கள். தமிழின் சிறப்பு தமிழ் மொழி தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று சங்கே முழங்கு என்றெல்லாம் தமிழின் சிறப்பை போற்றுகின்றார்கள் நம் தமிழர் சமுதாயம். சங்கம் அமைத்து அகத்தியம் தாலாட்டி பொதிகை மலையின் தென்றலிலே தவழ்ந்த மொழி. கம்பன் காவியத்தில் தொடங்கி தற்காலம் வரை தமிழரின் பெருமைகளை பறைசாற்றும் ஓர் உன்னத மொழியாக நிகழ்வது எம் தாய்மொழியாம் தமிழ் மொழி என்று தமிழ் மொழியின் சிறப்பை கூறிக்கொண்டு இந்நிகழ்வின் முதல் நிகழ்வாக வரவேற்பு நடனம் இடம்பெறும். அதனை நிகழ்த்துவதற்காக தரம் இரண்டு மாணவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நல்ல மனமுண்டாய் வாக்குண்டாய் நல்ல மனமுண்டாய் மாமலராய் தமக்கு பிரபு கணபதி பரிபூரண வாழருள்வாயே. பிரபு கணபதி பரிபூரண வாழருள்வாயே. பிரபு கணபதி பரிபூரண வாழருள்வாயே. பிரபு கணபதி பரிபூரண வாழருள்வாயே. பிரபு கணபதி கணபதி கணபதி.
சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சீத்த சௌபாக்கியங்கள் யாவையும், சாந்த சீத்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே, தந்தருள் சத்குரு நீயே. பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி, பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி. தேடி தேடி என்று ஓடுகின்றோம், தேடி தேடி என்று ஓடுகின்றோம், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி என்று ஓடுகின்றோம், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி, பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி. ஆதிமூல கணநாத கஜானன அபுத தவள ஸ்வரூப, ஆதிமூல கணநாத கஜானன அபுத தவள ஸ்வரூப. தேவ தேவ ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக, சின்மய பரசிவ தீபா, சின்மய பரசிவ தீபா பிரபோ கணபதி.
என்ற மாணவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு எமது பாடசாலையின் முதல்வர் அவர்களின் தலைமையுரை இடம்பெறும்.
இன்றைய அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் பதிமான் பதிமூன்றாவது கல்வி நிலையமாக ஆரம்பிக்கப்பட்டு வேப்பையடி எனும் பெயரை தாங்கி ஆரம்பமான அந்த கல்வி நிலையமானது இன்றோடு எமது சிறார்களின் கல்வி வளர்ச்சியிலும் அவர்களின் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி பல்வேறுபட்ட திறன்களை வெளிக்கொணரும் முகமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்வி நிலையமானது மாணவர்களின் ஓவிய போட்டி சார்ந்த திறன்கள் மற்றும் கலை ஆற்றல்கள், அவர்களுடைய கல்வி செயற்பாடுகள் என்பவற்றை திறன்பட நடத்தி இன்றோடு ஒரு வருட நிறைவினை கொண்டாடுகின்றோம். இந்த ஒரு வருட நிறைவு விழாவினை கொண்டாடுவதற்கு மிக காரணகர்த்தாவாக இருந்தவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி பாராட்டியாக வேண்டும். எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருந்தவர்கள் ஈழத்திலே அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் பொறுப்பாளராக இருக்கின்ற திரு வானு அண்ணா மற்றும் நிதி பொறுப்பாளராக இருக்கின்ற பிரதீப் அண்ணா அவர்கள். அவர்களுடைய அயராத முயற்சியின் காரணமாகவே எமது மாணவர்களுக்கு இந்த கல்வி நிலைய செயற்பாடுகள் வந்து சேர்ந்தது. அந்த வகையில் எமது பாடசாலையுடைய சமூகம் சார்பாகவும் பாடசாலை சார்பாகவும் இந்த சிறார்கள் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்ற அதேவேளை கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற களவிஜயத்தின் ஊடாக அந்த தகவலை வழங்கிய போது அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் தலைமை பணியகத்திலே அமெரிக்காவில் இருக்கின்ற வாசகரையா, லண்டனிலே வசிக்கின்ற ஆரவி அக்கா மற்றும் கமலண்ணா ஆகியோரின் பணிப்புரையின் பேரில் அவர்களுடைய ஆலோசனைகளுக்கு அமைவாகவே இந்த கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கல்வி நிலையமானது மூன்று ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகளோடு வாரத்தில் பால் கொடுக்கின்ற நிகழ்வுக்காகவும் வலுவாளர்களை தேடிக்கொண்டிருந்த போது மட்டக்களப்பை சேர்ந்த பிரதீஷ் மற்றும் தர்சினி தம்பதிகளினுடைய நிதியுதவியோடு இந்த கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆரம்ப நிகழ்வுகளுக்கு நிகழ்வுகளிலிருந்து இன்று வரையும் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் தங்களுடைய குழந்தைகளைப் போன்றே எமது குழந்தைகளையும் நினைத்து தொடர்ச்சியாக கால தாமதம் எதுவுமே ஏற்படாமல் மாணவர்களுக்குரிய அபியாச கோப்பிகளாக இருந்தாலும் வேறு தேவைகளாக இருந்தாலும் அந்த ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகளாக இருந்தாலும் யாவற்றையுமே உரிய முறையில் வழங்கி தொடர்ச்சியாக எல்லா கல்வி நிலையங்களை போன்றும் சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பையும் நிதி பங்களிப்பையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற பிரதீஷ் மற்றும் தம் தர்சினி தம்பதிகளினுடைய அந்த ஆதரவு எமது வேப்பையடி கிராம மக்களினுடைய மனங்களிலிருந்து என்றுமே நீங்காதவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்கின்ற கூற்றுக்கிணங்க எமது மாணவர்களின் பிரத்யோக வகுப்பினை கல்வி பணம் கொடுத்து பெறுகின்ற அந்த சிரமமான நிலை இருக்கின்ற போது அவர்கள் தொடர்ச்சியாக இந்த நிதியுதவியை வழங்கி செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் பிரதேஷ் தர்சினி தம்பதிகளினுடைய வாழ்வு மென்மேலும் சிறந்து அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதோடு நீண்ட ஆயுளோடும் பல கோடி செல்வங்களுக்கு அதிபதியாகி எமது மாணவர்களுக்கும் இந்த கிராமத்துக்கும் எமது தமிழ் சமூகத்துக்கும் தொடர்ச்சியாக தங்களுடைய உதவிகளை வழங்க வேண்டும். அதற்காக வேண்டியாவது அவர்கள் நீண்ட காலம் தேக ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நிறைவேறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். அதாவது கற்றவரே கண்ணுடையர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர் என்கிறார். இதன் மூலம் நாம் கல்வியின் சிறப்பை அறியலாம். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று மூதுரை கல்வியின் பெருமையை சிறப்பாக எடுத்து காட்டுகிறது. அதாவது ஒரு நாட்டு மன்னனையும் நன்றாக கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் கற்றவரை சிறப்புடையவராக கருதப்படுவார். ஏனெனில் மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பே ஆகும். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கற்கை நன்றே. அதாவது நாம் எவ்வளவு கடினப்பட்டாவது கல்வியை பெற்றுவிட வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. கேடில் வீடு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். அதாவது இவ்வுலகில் மனிதர்களுக்கு கல்விதான் செல்வம், ஏனைய செல்வங்கள் இதற்கு ஒப்பாக மாட்டாது. இத்தகைய சிறப்புமிக்க கல்வியினை எமக்கு இலவசமாக வழங்குகின்ற அறி வேப்பையடி அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலைய நிறுவனம் முதலாவது ஆண்டு விழா விழாவானது எமது பாடசாலையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ் நிறுவ அறிவுச்சுடர் நிறுவனம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்து என் சக மாணவர் மாணவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா, தமிழா தமிழா தமிழா, துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா, கடல் நீரே உந்தன் தாகம், நீ காற்றை போல மாறு, ஆகாயத்தின் மேலே பூமி பந்தில் ஆடு. கடல் நீரே உந்தன் தாகம், நீ காற்றை போல மாறு, ஆகாயத்தின் மேலே பூமி பந்தில் ஆடு. தமிழா தமிழா தமிழா, துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா, சங்கம் வைத்து வளர்ந்த தாய்மொழியே உந்தன் மொழி, சேர சோழ பாண்டியன் பேசிய தூய மொழி, உனக்கென தனி நாடு படைக்கட்டும் வரலாறு, இடியென நடைபோடு இருளினை விளையாடு. தமிழா தமிழா தமிழா, துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா, வாழ்க்கை என்றும் போராட்டம், வாழ்ந்து பாரு நீரோட்டம், மானம் காக்கும் தமிழனே தலைகுனிவாய் தமிழனே, வாழ்க்கை என்றும் போராட்டம், வாழ்ந்து பாரு நீரோட்டம், மானம் காக்கும் தமிழனே தலைகுனிவாய் தமிழனே, தாய்மொழிக்கு தாய்மொழி செம்மொழி என்று சொல்லினி, யார் வந்த போதிலும் தமிழை என்றும் போற்றினி. தமிழா தமிழா தமிழா, துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா, தமிழா தமிழா தமிழா, துணிந்து வாடா தமிழா, வேகம் உண்டு உன்னிடம், வேட்டையாடிய தமிழா.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಪ್ಪಯ್ಯ ತಯ್ಯ ನಕು ದಿನಕು ನಕು ದಿಂ ಭಜಂಕರೆ ಉಗನಿ ತನಕೃ ದಿಮಿ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮದ.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಯ್ಯ ತಯ್ಯನ ಕುದಿನ ಕುನಕುದಿಂ ಭಜಂಕರೆ ಉದನಿ ತನಕೃತಿ ಮಿದಿತಾಂ ದಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿದ್ದಿ ತಾಳ ದಿಮ್ಮಿ ಗಿನ ತಾಗೃತ ತಾಗೃತ ತಾಳತ ಮೋಡುದ. ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿದ್ದಿ ತಾಳ ದಿಮ್ಮಿ ಗಿನ ತಾಗೃತ ತಾಗೃತ ತಾಳತ ಮೋಡುದ. ಉದನಿ ಧನ ಕೃತಿ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಅವರು ಬಾಜು ತಾಳ ಮಂದಿರ ಬಹು ಬಾಂಧಪುರ ಮಂಡಲ ಸುರರಾಜ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಯ್ಯ ತಯ್ಯನ ಕುದಿನ ಕುನ ಕುದಿಂ ಭಜಂಕರೆ ಉದನಿ ಧನ ಕೃತಿ ಮಿತಿತಾಂ ದಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ವೇಣುವಾಸರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಿಗೆ ತಾರಿ ಕರಗಡ ತಾರಿ ಕರಗಡ ತಮಕಜ. ವೇಣುವಾಸರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಿಗೆ ತಾರಿ ಕರಗಡ ತಾರಿ ಕರಗಡ ತಮಕಜ. ನಾರದ ತುಂಬುರು ವೈನವ ಜಾಗೆ ನಾರದ ಗಣಮೇ ಉಪಸರ್ಜ. ನಾರದ ತುಂಬುರು ವೈನವ ಜಾಗೆ ನಾರದ ಗಣಮೇ ಉಪಸರ್ಜ. ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿಮ್ಮಿ ಕರಗಡ ದಿದ್ದಿ ತಾಳ ದಿಮ್ಮಿ ಗಿನ ತಾಗೃತ ತಾಗೃತ ತಾಳತ ಮೋಡುದ. ಉದನಿ ಧನ ಕೃತಿ ಮಿತಿತಾಂ ದಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಅವರು ಬಾಜುಗಳ ಗರಂ ಬಾಜಿತಿ ಚಿಮಿ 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 ಮಿರುದಂಗ. ಅವರು ಬಾಜುಗಳ ಗರಂ ಬಾಜಿತಿ ಚಿಮಿ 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 ಮಿರುದಂಗ. ನವಾಬು ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿಣರಿ ಅವರು ಬಾಜುಗಳ ಮುಗಸಿಂಗ. ನವಾಬು ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿಣರಿ ಅವರು ಬಾಜುಗಳ ಮುಗಸಿಂಗ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಯ್ಯ ತಯ್ಯನ ಕುದಿನ ಕುನ ಕುದಿಂ ಭಜ.
அம்மை அப்பனே தெய்வம் ஆகும், அம்மை அப்பனே தெய்வம் ஆகும். பொட்டிட்டு சேலை கட்டும் பெண்ணை
கண்டால் மட்டற்ற மகிழ்ச்சி. பொட்டிட்டு சேலை கட்டும் பெண்ணை கண்டால் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழ் பேசுவது தமிழரின் மூச்சு. தமிழ் பேசுவது தமிழரின் மூச்சு. அனைவரும் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் போற்றுவோம். அனைவரும் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் போற்றுவோம் என கூறி
கனவுகள் பூக்க கைதூக்கி விடுதே, ஏழ்மை கோட்டைகளை உடைத்திடுவோம், இலவச அறிவுச்சுடரால் உலகை மாற்றிடுவோம், நட்பின் கரம் கோர்த்து நல்லறிவை பெற்றிடுவோம், கல்வியின் பாதையில் ஒருமித்து முன்னேறிடுவோம். பாடசாலையின் வாசலில் பயமில்லை, கற்றலின் பாதையில் தடைகள் இல்லை, அன்பின் வழிநடத்தலில் அறிவுச்சுடர் ஒன்று, அறிவுச்சுடர் திட்டத்தால் நான் நன்றி.
இந்த அறிவுச்சுடரினால் கற்றல் கற்பித்த செயற்பாடுகளுக்கு மேலதிகமாக கற்றல் உபகரணங்கள் கூட வழங்கப்பட்டு அவர்களுடைய கல்வி அறிவு மாத்திரமின்றி திறன் விருத்திக்கான அனைத்து வகையான விடயங்களும் இந்த அறிவுச்சுடராக வேப்பையடி அறிவுச்சுடர் சிறுவர் கல கல்வி நிலையத்தூடாக வழங்கப்பட்டு இன்று அதனுடைய முதலாவது ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே உங்கள் அனைவருக்கும் சொல்கின்ற ஒரு விடயம் மாத்திரம்தான், எங்களுக்கு உதவி செய்கின்ற, எங்களுக்கு ஒத்தாசை செய்கின்ற, எங்களுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்கின்ற யாரையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த அடிப்படையிலே என்னுடைய மதிப்புக்குரிய அதிபர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த வெளிநாடுகளிலிருந்து யார் யாரெல்லாம் இதற்கான திட்டங்களை வகுத்து உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற தூய நோக்கோடு செயலாற்றுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இறைவன் அருள் பாலிக்க வேண்டும். அவர்களுடைய சகல வளங்களையும் இறைவன் நல்லொரு பாலிக்க வேண்டும். அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திலே பிரார்த்திக்கிறேன்.
அதிபர் மற்றும் அறிவுச்சுடர் வள நிலைய பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். எமது பிரதேசத்தில் அறிவுச்சுடர் வள நிலையத்தினூடாக மாலை நேர இலவல இலவச வகுப்பு நடத்தப்பட்டு இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பெருமை அடைகின்றோம். ஏனெனில் எமது பிரதேசத்தில் இலவச வகுப்புகளை, மேலதிக வகுப்புகளையும் இலவச வகுப்புகளை நடத்தியது என்றால் அறிவுச்சுடர் வள நிலையத்தையே சாரும். எங்களையோ எமது பிரதேசத்தையோ அறியாது உதவி செய்த அந்த நல்லுள்ளம் கொண்ட பெரிய மனிதர்களை போற்றுகின்றோம். கடல் கடந்து வாழ்ந்தாலும் பிறந்த மண்ணையும் தமிழ் மக்களையும் என்றென்றும் மறவாது எம்மினத்திற்கு முதுகெலும்பாக இருக்கின்ற கல்வி பசியை தீர்ப்பதற்காக உதவி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வருடம் முடிந்தாலும் பல வருடம் கற்றது போல பல விடயங்களை அறியக்கூடியதாக இருக்கின்றது. பல விடயங்களை அறியக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் அதன் ஊடாக நல்ல பிரயோசனத்தினை அடையலாம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் எனது பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சேரும் போது வாசம் வருகிறது, நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் நம்மை வந்து சேரும். முத்து முத்து தீபம் நித்தம் ஒளி வீசும். அந்த வானம் வாழ்த்த பூவும் காற்றும் சேரும் போது வாசம் வருகிறது. கோடி கோடி கனவுகள் கண்டேன் கூடி வந்ததென்ன? காலம் நேரம் வாழ்த்தும் போது இனிமேல் கவலை என்ன? கோடி கோடி கனவுகள் கண்டேன் கூடி வந்ததென்ன? காலம் நேரம் வாழ்த்தும் போது இனிமேல் கவலை என்ன? நினைத்தது நடக்கிறது, என் நெஞ்சம் இனிக்கிறது. ஆனந்த மழையினிலே என் கண்கள் நனைகிறது. ஓ பூவும் காற்றும் சேரும் போது வாசம் வருகிறது. ஏணியாக ஏற்றி வைப்பேன் உலகில் நீ உயர. மாலை போட காத்து நிற்பேன் மனதே நீ ஜெயிக்க. கோபுரம் நீயாக உன் தாங்கிடும் இடமாவே. வெளிச்சத்தில் நீ வாழ என் விழிகளை விளக்கு வைப்பேன். ஓ பூவும் காற்றும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் நம்மை வந்து சேரும். முத்து முத்து தீபம் நித்தம் ஒளி வீசும். அந்த வானம் வாழ்த்த லால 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 லா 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 லா.
கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை. செய்நன்றி கொண்ட மகட்கு என்ற குரு குறளுக்கு அமைய இவ்விழாவை சிறப்ப சிறப்பாக செய்து முடிப்பதற்கு அனைத்து வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய வேப்பையடி அறிவுச்சுடர் கல்வி உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கல்வியில் அக்கறை கொண்ட பெற்றோர்கள், நல விரும்பிகள், மாணவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.